வணக்கம். இன்னைக்கு நம்ம கேட்க போறது மயிர் நீப்பின் வாளா kavarimaan அப்படிங்கிற குறள்ல வர்ற கவரிமானை பத்தி தான். இந்த குறள் 969 பொருட்பால்ல வருது. மயிர் நீப்பின் வாளா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். இதோட பொருள் என்னன்னா, தன்னோட உடம்புல இருந்து மயிர் நீங்கினா உயிர் வாழாத கவரிமான போல மானம் அழிய நேர்ந்தா உயிரை விட்டு விடுவாங்க அப்படிங்கிறது பொருள். அதாவது மானங்கிறது உயிரை விட மேலானது அப்படிங்கிற உணர்த்துறதுக்காக சொல்லப்பட்ட பாடல் தான் இது. சரி, நானும் இந்த கவரிமான் எங்க இருக்கு, இது எந்த வகையை சார்ந்ததுன்னு ரொம்ப காலமா தேடிக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் இந்த கவரிமானை பத்தி நான் கண்டுபிடிச்சேன். நம்ம நினைக்கிற மாதிரி இது ஒரு கவரி மான் கிடையாது. அதாவது மான் வகையை சார்ந்தது கிடையாது. கவரி அப்படின்னா சடை போன்ற முடி அப்படிங்கிறது பொருள். மான்னா விலங்கு. இமயமலை பகுதிகளில் காணப்படுற ஒரு மாட்டினம் தான் இது. அதாவது இங்கிலீஷ்ல இத யாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இமயமலை ரொம்ப பனி பிரதேசம் அப்படிங்கிறதுனால அங்க வாழ்ற மிருகங்கள் முக்காவாசிக்கும் அடர்த்தியான ரோமம் இருக்கும். அந்த ரோமத்தை இழந்துட்டா குளிர் தாங்க முடியாம அது இறந்து விடும். அதனால இந்த பாடல்ல சொல்லப்படுற கவரி மாங்கிறது கவரி மான் கிடையாது, அது ஒரு மாட்டினத்தை சேர்ந்தது. இப்ப கவரி மான்னா மான் இல்ல, அது ஒரு மாடு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மீண்டும் இன்னொரு பதிவுடன் மறுபடி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.